ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வஞ்சிரம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி, இன்றைக்கி வஞ்சிரத்தில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு உங்ககிட்டயும் அதை ஷேர் பண்ணிக்கலான்னு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வஞ்சிரம் ஃபிஷ் வந்து ஒரு துளி முள்ளு கூட இருக்காது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸியான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிஸ்கட் மாதிரி நான் கடித்து சாப்பிட்றலாம், முள்ளு குத்திருமோன்னு பயமே இருக்காது. இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கோம். மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃபைனலாக வந்து நல்லா இதை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கலர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம் நாங்கள். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதனால் நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 இது, பூண்டு பல் ஒரு 5-6 இது போட்டு நல்லா நசுக்கி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுடுங்க. வஞ்சிரம் ஊற வச்சா தான் உள்ளெல்லாம் வந்து நல்லா சாரும். அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல்ல போட்டு எடுக்க போகிறோம். நல்லா ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும்.